வணக்கங்க, நான் தான் உங்க Chellathangaiah பேசுறேன். தினம் ஒரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு என்ன குட்டி கதைன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் அப்படித்தான் என்கிட்ட நிறைய திறமை இருக்கு, ஆனா என்னை யாருமே அங்கீகரிக்கிறாங்கல்ல, என்னை யாருமே புரிஞ்சுக்கிறாங்கல்ல, என்னை யாருமே மதிக்கலைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். தன்னோட மதிப்பு என்னதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மகான்கிட்ட போனார். அந்த மகான்கிட்ட போய், ஐயா எனக்கு எவ்வளவோ பெரிய பெரிய திறமையெல்லாம் என்கிட்ட இருக்கு, எவ்வளவு பெரிய திறமைகள் இருந்தாலும் என்னை யாருமே அங்கீகரிக்கலை, என்னை யாருமே புரிஞ்சுக்கல, என்னை யாருமே மதிக்கலை, அதான் என் மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்தேன் அப்படின்னு தன்னுடைய வந்த விவரத்தை சொன்னார். உடனே மகான், அப்படியா தம்பி, சரி கொஞ்சம் அப்படியே உட்காருங்க அப்படின்னு அவரை உட்கார சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு கல்லை எடுத்துகிட்டு வந்தார். அந்த கல் கொஞ்சம் பளபளன்னு மின்னுச்சு. அந்த கல்லை கையில் வச்சுட்டு, தம்பி இங்கே வாங்க, இந்த கல்லோட பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் தெரியலை அப்படின்னாரு. சரி, இந்த கல்லோட விலையாச்சு தெரியுமா அப்படின்னாரு. இல்லைங்க ஐயா எனக்கு தெரியலை அப்படின்னாரு. சரி, இந்த கல்லோட பேர் என்ன, இந்த கல்லோட விலை எவ்வளவு அப்படிங்கிறத ஊருக்குள்ளே போய் விசாரிச்சுட்டு வாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் இந்த கல்லை யார்கிட்டையுமே விற்கக்கூடாது, திரும்ப என்னிட்ட கொண்டாந்து கொடுத்துடணும், போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சார். அவர் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ளே வந்தார். வழியில் வந்த ஒரு நபர்கிட்ட, அண்ணே இந்த கல் பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அவர், இல்லை பேர் எனக்கு தெரியல. சரி, இந்த கல்லோட விலையாச்சும் தெரியுமா அப்படின்னாரு. என்ன ஒரு ஐம்பது நூறு ரூபாய்க்கு போகும் அப்படின்னாரு. இதை யாருக்கிட்ட கேட்கறது அப்படிங்கிற, கடைகளில் விசாரிச்சு பாருங்க தெரியும்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். உடனே ஒரு காய்கறி கடையில் போய், அண்ணே இந்த கல்லோட பேர் என்னன்னு தெரியுமான்னு கேட்டார். இது நகைக்கடையில் இருக்கிற கல் மாதிரி இருக்கே, இந்த கல்லோட விலை வந்து என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் போகும் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே ஒரு நகைக்கடையில் போய் கேட்டால் தெளிவாக கிடைக்கும் அப்படின்னு, தெளிவான பதில் கிடைக்கும் அப்படின்ட்டு நகைக்கடைக்கு போகிறார். நகைக்கடையில் போய், ஆனால் இந்த கல்லோட பேர் என்னன்னு தெரியுமான்னு, இது நவரத்தின கல் வகையில் சேர்ந்தது, இதுக்கு பேர் எனக்கு சரியாக தெரியல, ஆனால் இது பல லட்சம் ரூபாய்க்கு போகுமே அப்படின்னு நகைக்கடைக்காரர் சொன்னார். உடனே இதை பற்றி தெளிவாக தெரிஞ்ச ஆள் யாருங்கண்ணே, யாருக்கிட்ட கேட்டால் இதுக்கு தெளிவான பேர், இதனுடைய சரியான விலை அதெல்லாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நகைக்கடைக்காரர்கிட்ட திரும்ப அவர் கேட்குறார். வைர வியாபாரிகளை கேட்டீங்கன்னா அவங்களுக்கு இது இதை பற்றி தெளிவாக சொல்லிடுவாங்க, உங்களுக்கு சரியாக சொல்லிடுவாங்க. உடனே வைர வியாபாரியை தேடி போகிறாரு. அந்த வைர வியாபாரிகிட்ட போய் கல்லை எடுத்து காட்டும் போதே, அடடே இது மாணிக்க கல்லாச்சே, இது பல கோடி ரூபாய்க்கு போகுமாப்பா அப்படின்னாரு. ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப மகான்கிட்ட வந்து நடந்த விவரங்களை எல்லாத்தையும் மகான்கிட்ட சொன்னார். அப்போ மகான் சொன்னார், பாத்தியா தம்பி, இந்த கல்லோட மதிப்பு அந்த வைர வியாபாரிக்கு மட்டும்தான் தெரிஞ்சுச்சு. அது மாதிரி உன்னுடைய திறமையும் மதிப்பும் யாருக்கு எங்கே தெரியணுமோ அங்கதாப்பா தெரியும், உனக்கு எங்கே சரியான அங்கீகாரம் கிடைக்கணுமோ அங்கேதாப்பா கிடைக்கும். இது நீ எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்கிறிய, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு மகான் அவருக்கு புரிய வச்சார். இப்படி தாங்க நம்மளும் வாழ்க்கையில் என்னை அவன் மதிக்கலை, இவன் மதிக்கலை, எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான்னு புலம்பிக்கிட்டு இருக்கோம்.
நம்மளை யாரும் மதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்தினா நமக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் தானா கிடைக்குங்க. நன்றி.